வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சென்னையிலேருந்து ஒரு சகோதரி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க மகளுக்கு வந்து வீடு கட்டியிருக்காங்களாம். வீடு கட்டி போன மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு. இப்போ என்ன அவங்களுக்கு பிரச்சனைனா, ஒரு வீட்டுக்கு வாஸ்து எப்போ பார்க்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு கேள்வியுடைய சாராம்சம். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, என் பொண்ணு வந்து வீடு கட்டியிருக்கா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வாஸ்துப்படி இல்லை அப்படின்றத அவங்க வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, என்ன ஆகுமோ என்னன்னு சொல்லி, அதனால் நீங்கள் வந்து அந்த இடம் பார்க்க முடியுமா அப்படின்னாங்க. அதாவது எல்லாமே வந்து அவங்களுக்கு தவறாக தெரியுது. அவங்க சொல்லியும் அவங்க வந்து கேட்கல. கேட்கலன்னா அந்த இவங்க சம்மந்தி கேட்கல, அவங்க பொண்ணோட மாமனார் வந்து கேட்க மாட்டேன்றார். காரணம் என்னன்னா, அவர் வீட்டோட அளவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா 41 அடி நம்ம வந்து சுகுரா வைக்கணும். அவர் வந்து அப்படிலாம் வைக்கல. 41 அடி 9 அங்குலம், 41.75, 25.75, இந்த மாதிரி முக்கால் கால் அரை அந்த மாதிரிலாம் சேர்த்து அளவு வச்சிருக்காரு. எனக்கு அது வந்து பிடிக்கல ஒன்று. ரெண்டாவது வந்து சம்பு கட்ட வேண்டிய இடத்துல கட்டல, செப்டிக் டேங்க்கு கட்ட வேண்டிய இடத்துல கட்டல, பாத்ரூம் டாய்லெட்டு வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல. இதெல்லாம் தவறாக தெரியுது எனக்கு. அவங்க வந்து ஒரு கீழே 10 சதுரம் மேலே 10 சதுரம்னு கட்டியிருக்காங்க. எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வீக் வரேன், ஒரு நாளைக்கு நம்ம போய் அதை போய் பார்த்துட்டு வரலாம், நீங்கள் வர முடியுமான்னாங்க. இதில் ரெண்டு விஷயம். அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது பாராட்டுக்குரியது. எந்த ஒரு தாயாக இருந்தாலும் அப்படி தான் நினைக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கட்டி முடிச்சதுக்கப்புறம் போய் நம்ம இது குறை அது குறைன்னு சொன்னோம்னா, அது ஏற்கனவே அவங்க சொன்னதை இவங்க கேட்கல, இந்த அம்மா சொன்னதை அவங்க சம்மந்தி கேட்கலன்னும் போது, இப்போ மறுபடியும் இவங்க கூட்டுன்னு போய் ஒரு ஆளை கூட்டுன்னு போய் காட்டுறாங்க, இது வந்து சரியா தவறா அப்படின்னும் போது அதில் நிறைய சரி இருக்கலாம், தவறும் இருக்கலாம். சரின்னா நம்ம நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துடலாம். தவறாக இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் மாற்றணும்னு சொன்னால் அந்த சம்மந்தி இப்போ இவங்களை வந்து பேசுவார், நீங்கள் இவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க முதல்ல நீங்கள் கூட்டின்னு வந்து காமிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் இந்த இஷ்யூவில் வந்து இப்போ ரெண்டுமே இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா தான் இருக்குது. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னது, அம்மா நீங்கள் சொல்லியும் கேட்கல, இப்போ நான் வந்து சொல்கிறேன்னா நான் சொல்லி அவங்க கேட்டால் ஓகே, கேட்காத பட்சத்தில் உங்கள் நேரமும் வேஸ்ட்டு, என்னோட நேரம் வேஸ்ட்டு, உங்கள் பணமும் வேஸ்ட்டு. இப்போ வந்து கடவுள் விட்ட வழி, நீங்கள் தான் சொல்லணும். போகிறதுனா போகலாம், பட் அவங்க கேட்கணும். கேட்காத இடத்துல நான் எனக்கு வரத்துக்கு விருப்பம் கிடையாது, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் நான். இப்போ இதிலிருந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ அவங்க வந்து கீழே 10 சதுரம் மேலே 10 சதுரம் 1000 ஸ்கொயர் ஃபீட் 1000 ஸ்கொயர் ஃபீட்னு சொன்னாங்க. அப்போது கிட்டத்தட்ட 20 சதுரம் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிருக்கும். இதுவே வந்து ஒரு புத்திசாலித்தனத்தோடு அவங்க வந்து கையாண்டிருந்தா அவங்க அந்த ஊர்லேயே யாருன்னா ஒரு வாஸ்து ஆலோசகர் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு முதல்ல அந்த இடம் வந்து நல்ல இடமான்னு கேட்டு, நல்ல இடம்ன்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்க கூட ஒரு பிளானை கூட காமிச்சிருக்கலாம். எப்படி இது வந்து வாஸ்துப்படி நாங்கள் போட்டிருக்கோம், வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் இந்த பிளான் சொல்லிட்டு அவங்க வீட்டோட பிளானை கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வாஸ்து ஆலோசகர் அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருப்பாரு. நல்லா இருக்கு, மாற்றம் என்ன இருந்தால் மாற்றி கூட கொடுத்துருப்பாரு. ஆனால் இதெல்லாம் செய்யாமல் மக்கள் வந்து பண்ணுறது எல்லாமே வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாலே உடனே வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர் இருக்குல்ல, அதை எடுத்துப்பாங்க. கேலண்டர் எடுத்து பின்னாடி பார்ப்பாங்க, இத்தனை அடி. இப்போ வந்து ஒரு 30க்கு 60 பிளாட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க கேலண்டர் எடுத்து பின்னாடி பார்ப்பாங்க, இத்தனை அடியில் வீடு கட்டினா நல்லா இருக்கும், அகலம் வந்து இத்தனை அடி, நீளம் வந்து இத்தனை அடி. இப்போ 20க்கு 40 பிளாட் வாங்குறாங்க, 20க்கு 50 பிளாட் வாங்குறாங்க, அவங்களும் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா யாரும் வந்து இந்த வாஸ்து ஆலோசகரை வந்து சரியாகவே கன்சிடர் பண்ணுறது இல்லை. எல்லாருமே எனக்கு தெரியுங்க, எனக்கு படிக்க தெரியும், மார்க்கெட்டில் நிறைய புக்கு விற்கிறாங்க, அது என்ன புக்கு வாங்கிட்டு வந்து படித்தா நமக்கு தெரிய போகுது, இது இது இந்த பக்கம் வரப்போகுது, கிச்சன்னா தென்கிழக்கில் வரணும், பாத்ரூம்லாம் வடமேற்கில் வரணும், அந்த புக்லேயே போட்டிருப்பாங்க. செப்டிக் டேங்க்னா வந்து தென்கிழக்கில் போடலாம், வடமேற்கில் போடலாம், கிழக்கு போடலாம், மேற்கு போடலாம், 4 திசையிலும் போடலான்னு போட்டிருப்பாங்க. அப்போது பூஜை அறைன்னா வடகிழக்கில் தான் பூஜை அறை, ஏன்னா அது ஈசனுக்குரிய இடம், ஈசான்ய பகுதி, அதனால பூஜை அறை அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் போட்டிருக்கோம். அதாவது குடும்ப தலைவன் தலைவி தங்கக்கூடிய அறையெல்லாம் வந்து தென்மேற்கில் இருக்கணும். இதுதான் பேசிக்காக அவங்க பார்ப்பாங்க. இந்த புக்கில் போட்டுருக்குதுங்க, இதுதான் வாஸ்து, இதை விட பெரிய என்ன வாஸ்து நாங்கள் பார்க்கலையா, இவ்வளோ நாள் நாங்கள் வந்து எங்களுடைய அனுபவம் இதெல்லாம் தெரியும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அவங்க வந்து அவங்களுடைய எண்ணத்தை சொல்கிறாங்க. பட் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒத்தது ஒத்தது தான் ஈர்க்கும். அப்போ ஒத்தது ஒத்தது ஈர்க்குன்ற ஒரு அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க எந்த மாதிரியான அமைப்புள்ள வீட்டில் இருக்காங்களோ அதே மாதிரி குணாதிசயம் உள்ள அமைப்புள்ள வீடு தான் அவங்களுக்கு புதுசாக கட்ட போகிற வீடும் அமையும்.
அந்த குணாதிசயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க தொழில் செய்துட்டு இருப்பாங்க. அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வீடும் அமையும். அப்போ நீங்கள் வந்து வீடு கட்ட போறீங்களா? வெல் அண்ட் குட், நல்லா கட்டுங்க. உங்களுடைய கனவு இல்லமாக இருக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து பணம் சிறுக சிறுக சேர்த்து இருக்கலாம், இல்லை கடன் வாங்கி கட்டலாம், இல்லை பேங்க்ல லோன் வாங்கி கட்டலாம், உங்களுடைய சம்பள பணத்தை வச்சு கட்டலாம். நீங்கள் எதை வேணாலும் வச்சு வீடு கட்டுங்க. பட் அந்த கட்டக்கூடிய இடம் நல்ல இடமான்னு பாருங்க. நல்ல இடம்னா நீங்கள் கட்டுங்க. ஒரு வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு ஒப்பீனியன் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ஜினியர் கூப்பிடுங்க. நல்ல இன்ஜினியர் குவாலிட்டியாக வீடு கட்டி கொடுக்குறாரு அப்படின்னும் போது அவருக்கிட்ட கூப்பிட்டு ஒரு பிளானை வாங்குங்க. அந்த பிளானை எடுத்து அந்த வாஸ்து நிபுணர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து இது வந்து கரெக்டாக இருக்கான்னு எங்களுக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. இப்போ ஜென்ரலாகவே இன்ஜினியர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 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 வீடு எனக்கு வந்து கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய குறைகள்லாம் சொல்லவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து குறை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த சான்ஸ் போயிடும். ஜென்ரலாகவே மக்களுடைய மனநிலை வந்து குறை சொன்னாலே பிடிக்காதுங்க. என்னங்க அந்த ஆள் இப்படியே குறைய சொல்லின்னுக்கிறான், அவனை வச்சுலாம் வீடு கட்ட முடியாதுங்க, அது நமக்கு வந்து பிரச்சனையாகவே இருக்கும், இந்த மாதிரி நினைப்பாங்க மக்கள். அதனால இந்த அனுபவம்லாம் எப்படி வருதுன்னா மக்கள் தான் சொல்லி தராங்க அந்த இன்ஜினியருங்களுக்கு. அவங்க குறையே சொல்ல மாட்டாங்க. நல்ல இடங்க, வீடு கட்டிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ எத்தனை சதுரம் வீடு வேணும், எவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் கேட்டு அவங்க பிளானை போட்டு கொடுத்துருவாங்க. சரி நீங்களே கட்டி கொடுங்கன்னா கட்டி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன லாபம் தானே. அந்த வீட்டில் வாழ போகிறது யாரு? இன்ஜினியர் வாழ போறாரா இல்லை வீடு கட்டுறவங்க வாழ போகிறாங்களா? இப்போ வீடு கட்டுறவங்க வாழ போகிறாங்கன்ற போது அதில் என்ன குறை நிறைகள் இருக்குதுன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம அழகாக அந்த வீடு நல்ல இடம்னா நீங்கள் வந்து வெல் அண்ட் குட் கட்டிடலாம். இல்லைங்க இது தவறான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாஸ்து ஆலோசகர் சொல்றாருன்னா அன்னைக்கு அவரை கூப்பிட்டோம் இல்லையா, அவர் என்ன ஃபீஸ் கேட்குறாரோ அந்த ஃபீஸை கொடுத்துருங்க. அது ஒரு நாள் செலவு அன்னியோட போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் தப்பான இடத்துல வீடு கட்டி நீங்களும் நல்லா இருக்க முடியாது, அந்த வீடு கட்டி கொடுத்தாங்க பாருங்க அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ஒத்தது ஒத்தது ஈர்க்கம் வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்தும். அது இப்போ தவறான வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய வீடு அமைப்பும் தவறாக தான் இருக்கும். அவங்களுக்கும் நடக்க போகிறது எல்லாமே வந்து ஒரு தவறான நடவடிக்கைகளாக தான் இருக்கும். ஸோ அப்போது ஒரு வீடு எப்போ நம்ம வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா, காலி இடம் வாங்கும்போது வாஸ்து பார்க்கணும். வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பிளானை போட்டதுக்கப்புறம் அது வாஸ்துப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். வாஸ்துப்படினா அது இயற்கையோடு சேர்ந்த மாதிரியான ஒரு வீட்டை நம்ம கட்ட போகிறோமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான அளவான தூக்கத்தையும் கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் பார்க்கலங்க, நான் என் விருப்பத்துக்கு தாங்க வீடு கட்டிக்குவேன், நான் புக்கை வச்சுக்கிறேங்க, நான் அந்த புக்கை பார்த்து நான் வீடு கட்டிக்கிறேங்க அப்படின்னீங்கன்னா, எப்படி இந்த சென்னையிலேருந்து ஒரு சகோதரி கூப்பிட்டாங்களோ அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டி முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் யாராவது ஒரு வாஸ்து ஆலோசகரை நிச்சயமாக கூப்பிடுவீங்க. இது என்னுடைய அனுபவம். அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு காமிச்சு இதெல்லாம் தவறுங்க, இதெல்லாம் வேணாங்க, இந்த இடமே தப்பு, நீங்கள் அப்புறம் எப்படிங்க நீங்கள் வீடு கட்டுனீங்க, வேணாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா நீங்கள் வீட்டை மாற்றிட்டு போங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ இந்த கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கணும். எப்பவுமே வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டை சேல்ஸ் பண்ணுறோம்னா நம்ம கட்டின எவ்வளோ செலவு பண்ணோமோ அந்த அமௌண்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது ஏமாத்துறவங்க வந்து பொய் பித்தலாட்டெல்லாம் பேசிலாம் வந்து விற்றுருவாங்க. பட் இந்த இடம் தப்பான இடம் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் நம்ம கையை விட்டு போனால் போதுன்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணதெல்லாம் வந்து பார்க்காம ஏதோ வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி விற்றுட்டு தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு அப்படின்ற கதையை நம்ம அந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவோம். அந்த மனநிலையில தான் நம்ம இருப்போம். ஸோ அதனால் நீங்கள் வீடு கட்டும்போது முதல்ல அந்த இடம் வாங்கும்போதே நீங்கள் வாஸ்து பார்த்து வீடு கட்டினீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளும் ஒரு உபயோகமான செலவாக இருக்கும். அது வந்து அந்த முதலீடான செலவுன்னு சொல்லலாம். அதை முதலீடுன்னு சொல்லலாம், செலவுன்னு சொல்லக்கூடாது. அந்த வீடு வந்து உங்களுக்கு முதலீடு. அதை வச்சு நீங்கள் பல வீடு, பல தொழில், அந்த குடும்ப வளர்ச்சி எல்லாமே நிச்சயமாக இருக்கும். அப்போ நம்ம அந்த சகோதரிக்கு சொன்னது தான் இது. நீங்கள் வீடு எப்போ வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இடம் வாங்கும்போதே வாஸ்து பார்த்து நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா அமோகமான ஒரு நிச்சயமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான தகவலை உங்களுக்கு கொடுக்க உதவிய அந்த சென்னை சகோதரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.